திருமணமாம் திருமணமாம் தெருவெங்கும் ஊர்வலமாம், ஊர்வலத்தின் நடுவெனிலே ஒருத்தி வருவாளாம், ஊர்வலத்தின் நடுவெனிலே ஒருத்தி வருவாளாம். திருமணமாம் திருமணமாம் தெருவெங்கும் ஊர்வலமாம், ஊர்வலத்தின் நடுவெனிலே ஒருத்தி வருவாளாம், ஊர்வலத்தின் நடுவெனிலே ஒருத்தி வருவாளாம். கூரை நாட்டு புடவை கட்டி குனிந்திருப்பாளாம், ஒரு கூடை நிறையும் பூவை தலையில் சுமந்திருப்பாளாம். கூரை நாட்டு புடவை கட்டி குனிந்திருப்பாளாம், ஒரு கூடை நிறையும் பூவை தலையில் சுமந்திருப்பாளாம். சேர நாட்டு யானை தந்தம்.